ஃபர்ஸ்ட் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ஜீவா, ஆக்டர் ஜீவா இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஓனர். இன்ஜின் சும்மா வேற லெவலில் இருக்கு. இது இன்ஜின் சூப்பராக இருக்கும் பெர்ஃபார்மன்ஸ். சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட ஒரு 63,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அப்படின்னா ஒரு சூப்பரான கார். மார்க்கெட்ல நீங்க எங்க வேணாலும் சர்ச் பண்ணி பார்த்து எடுக்கலாம். சவால் விலைன்னு கூட சொல்லலாம். பழைய மாடல் ஸ்விஃப்ட்டுக்கெல்லாம் ஒரு கிரேஸ் வந்து இருக்குன்னு சொல்லலாம். லோ பட்ஜெட் ஹோண்டா சிட்டி நிறைய வந்து கேட்பீங்க. இன்னைக்கு லோ பட்ஜெட்ல ஒரு ஹோண்டா சிட்டி பிளாக் கலர்ல சும்மா ஜம்முன்னு ஒரு இளைஞர்களுக்கு பிடிச்ச கார் சொல்லலாம். வண்டியோட மாடல் 2006, 2026 வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்கு. வண்டியோட கலர் பிளாக் கலர்ல இருக்கு. Petrol variant, ZX top model, rear defoggers எல்லாமே வந்து வந்துருது. வண்டி வாங்கின அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல புக்கு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த புக்கு முதற்கொண்டு வண்டியில வந்து அவைலபிளா இருக்குங்க. அப்போ எந்த அளவுக்கு அதை வச்சுப்பாங்கன்னு பாருங்க. உள்ள இன்டர்லாம் பாருங்க, AC, power steering, power window எல்லாமே வந்துருக்கு. இன்ஜின் சூப்பராக இருக்கும் பெர்ஃபார்மன்ஸ். நாலு வீலுமே அலாயில் வந்துடும். ஸோ இதான் நான் சொன்ன புக்கு முதற்கொண்டு அப்படியே அப்படியே வச்சிருக்காங்க. சீட் கவர்ஸ் வீலாம் பாருங்க, பேக் சைடு லுக்லாம் பாருங்க. இப்போ வண்டி வந்து ஓடிக்கிட்டு தான் இருக்கு. இன்ஜின் எவ்வளோ ஸ்மூத்தா இருக்குன்னு பாருங்க. சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்க. ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ஓனர் கண்டிஷனில் 2006, 2026 வரைக்கும் எஃப்சி கரண்டா 1,85,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே இல்லை. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். வண்டி இப்போ ஓடிட்டு தான் இருக்குது, அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜீவா கார்ஸ்ல பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட். நிறைய பேர் கேட்குற வண்டி ஸ்விஃப்ட் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2008. இந்த பழைய மாடல் ஸ்விஃப்ட்டுக்குலாம் ஒரு கிரேஸ் வந்து இருக்குன்னு சொல்லலாம். டாப்பை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு பிளாக் கலர்லையும் அண்ட் பாட்டம் பாடி பார்த்தீங்க அப்படின்னா மில்க் ஒயிட் கலர்லையும் இருக்கு. டயரை பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு ஆவரேஜாக தான் இருக்குது. பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40% அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட்டு, பாட்டம் வந்து பிளாக். வண்டியோட லுக் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏசிலாம் ஒர்க்கிங் தான். AC, power steering, power window எல்லாமே வந்து வந்துருது. 2008 மாடல். ஓனர் மட்டும் நாலா ஓனர் கண்டிஷனில் இருக்கு. நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். உள்ள இன்டர்லாம் நல்லா இருக்கும். சீட் கவர்ஸ் ரவிலாம் பாருங்க. ஏசிலாம் ஒர்க்கிங்ல தான் இருக்கு. பேக் சைடு பாருங்க. அப்படி வீலை பொறுத்தளவுக்கு நாலு வீலுமே அலாய் வீல் இவங்க தான் வாங்கி போட்டிருக்காங்க, அலாய் வீல்ஸு. இந்த வண்டிக்கு ரேட்டு கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து தந்தா 2,40,000 ரூபா சொல்கிறாப்புல. அது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, இருக்கிற கண்டிஷனில் நான் எடுத்துக்கிறேன், நான் எஃப்சி போட்டுக்கிறேன் அப்படின்னா ஒரு 2,10,000 ரூபா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுலேயும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில், அதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். கண்டிப்பாக பேசி நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி ஒரு XUV 500 பார்த்தா லுக் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி ஒரு லுக்கில் செவர்லெட் வண்டியில் கேப்டிவா இருக்கிறதுலே டாப் அண்ட் மாடல் ஒன்று அவைலபிளாக இருக்குது. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம் வந்துடும். எல்லா வீலுமே அலாயில் வந்துடும். இந்த மிரர் குட்டியா பேரட் மேலே ஒரு மிரர் வச்சிருக்காங்க. இந்த லுக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த வண்டியோட ஃபர்ஸ்ட் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ஜீவா, ஆக்டர் ஜீவா இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஓனர். வண்டியோட அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்கு.
வண்டியோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசல் வேரியண்ட்டு. கேப்டிவா அப்படி இருக்கும், அப்படி தாங்க இருக்கும். கேப்டிவா பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த வண்டி பார்த்த அளவுக்கு இருக்கும். உள்ள இன்டர்ல பாருங்க, எக்ஸ்யூவி பார்த்தா அப்படி இருக்கும், அந்த தோரணையில தான் இருக்கும். AC, power steering, power window எல்லாமே வந்து வந்துருது. வண்டியோட லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. சைட் லுக்லாம் பாருங்க. 2008 மாடலு, எஃப்சி 2028 வரைக்கும் கரண்டாக இருக்குது. ரெண்டே ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. உள்ள இன்டர்லாம் பாருங்க, AC, power steering, power window, air bag, motorise seat adjustment எல்லாமே வந்து வந்துடும். ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்து டச் ஸ்க்ரீனில் தான் போட்டுருக்காங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே லெதர் தான். பேக் சைடு லுக்லாம் பாருங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3,30,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. 2008, எஃப்சி 28 வரைக்கும் கரெக்டாக இருக்குது. ரெண்டே ஓனர் கண்டிஷனில் ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. இன்னைக்கு இதோட பழைய ஆன் ரோட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அப்போவே பார்த்தீங்கன்னா 28 லட்ச ரூபா பக்கம் வர வண்டி இன்னைக்கு வெறும் 3,30,000 ரூபா தான் சொல்கிறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ரெனால்ட் ட்ரைபர் RXL variant பற்றி தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட ஒரு 63,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. நாலு டயருமே அந்த 63,000 கிலோமீட்டர் எப்படி ஓடுவோம் அந்த மாதிரி டயர் பாயிண்ட் கண்டிஷனில் இருக்கு. எல்லா டயருமே ஈவனாக பார்த்தீங்கன்னா ஒரு 40% அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கலர் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலர்ல இருக்கு. வண்டியோட மாடல் 2020, ஒரே ஓனர், வெறும் 63,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பெட்ரோல்ல ஒரு 7 சீட்ல மைலேஜ் கிடைக்கிற வண்டி அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டீங்கன்னா இந்த வண்டியை வந்து சொல்லுவேன். உள்ள இன்டர்லாம் பாருங்க, சீட் கவர்ஸ் வியூலாம் பாருங்க. நம்ம ஜீவா கார்ஸ்ல இது வந்து ஒரு ரீசனபிளான பிரைஸ் தான் சொல்ல போறாப்ல. உள்ள இன்டர்லாம் பாருங்க. நீ மார்க்கெட்ல 6 லட்ச ரூபாய்க்கு மேல போயிட்டு இருக்கு. இவங்க சொல்ற பிரைஸே ஒரு ரீசனபிளா தான் இருக்கும். உள்ள இன்டர்ல பாருங்க, டபுள் ஏர் பேக், ஏபிஎஸ் எல்லாமே வந்து வந்துடும். மியூசிக் சிஸ்டம் எல்லாமே அப்படியே லைவா வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த ரெனால்ட் ட்ரைபருக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட ஒரு வண்டி தேடுறீங்க, அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல ஒரு பெட்ரோல் வண்டி 7 சீட்டரா இருக்கணும் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த வண்டிக்கு ரேட்டு 5,80,000 ரூபா தான் சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம ஜீவா கார்ஸ்ல பாக்குற வண்டி பாத்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான கார். மார்க்கெட்ல நீங்க எங்க வேணாலும் சர்ச் பண்ணி பார்த்து எடுக்கலாம். சவால் விலைன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அட்டகாசமான விலைக்கு வந்து கோட் பண்ண போறாங்க. 2014 மாடல், ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே புது டயரு, பெட்ரோல் வண்டி, Honda Amaze S variant. Number of owner பார்த்தீங்கன்னா மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. வண்டி ப்ளூ கலர்ல நல்லாவே வந்துருக்குது. AC, power steering, power window. முக்கியமா வண்டி ஓடிக்கிட்டு தான் இருக்கு. ஒரு பிட்டு ஷேக்ல வண்டியில. ஏன்னா பெட்ரோல் வண்டினாலே அப்படிதான் ஆக்சுவலா இருக்கும். இந்த வண்டி அதுலயுமே நல்லா ஸ்மூத்தா இருக்குன்னு சொல்லலாம். உள்ள இன்டர் பாருங்க. AC, power steering, power window, automatic side foldable side mirrors, double air bag வந்துருது. 1,06,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம், சீட் எல்லாமே லெதர்ல. பேக் சைடு வீலாம் பாருங்க. பேக் சைடு சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. ரேட் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான பிரைஸ்க்கு முக்கியமா வெறும் 3,10,000க்கு உங்களுக்கு ஹோண்டா அமேஸ் வந்து கொடுக்குறாங்க. பெட்ரோல் வண்டி, ஃப்ரண்ட் ரெண்டு புது டயரு, வண்டி அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஜீவா கார்ஸ்ல ஒரு லோயஸ்ட் ப்ரைஸ்ல இன்னைக்கு இண்டிகோவா இருக்கட்டும் அண்ட் இந்த அமேஸா இருக்கட்டும் ரொம்ப கம்மி ப்ரைஸ்ல சொல்லிருக்காப்ல. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த அப்டேட் வந்து வந்துட்டே இருக்கும். மறக்காம நேரில் விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா இனோவாவுக்கு ஒரு கிராண்ட் ஃபாதர்னு சொல்லலாம். இன்ஜின் சும்மா வேற லெவலில் இருக்குது. இதை ஹைவேஸில் நம்ம வந்து அவங்க கூட தான் ஓட்டிட்டு வந்திருந்தோம். வண்டி சும்மா பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்தது. அதே மாதிரி உள்ள ஏசிலாம் ஒர்க்கிங் தான், ரூஃப் ஏசிலாம் போட்டிருக்காங்க. வண்டியோட மாடல் 2004 மாடல். எல்லா வீலுமே அலாய் வீல் வந்து போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பிராண்ட் நியூ புது டயர். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40% தான் இருக்கும். ஸோ அதை வச்சு உங்களால் ரேட்டை வந்து பேசிக்க முடியும். 2004, மூணு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் வண்டியில் இல்லை. அதை வச்சு உங்களால் ரேட்டை பேச முடியும். அப்படி ரேட்டை பேசினா 2,10,000 ரூபா சொல்கிறாங்க. அதுல இருந்து நெகோஷியேட் பண்ணிக்கலாம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ஒருவேளை எஃப்சி இன்சூரன்ஸ் எனக்கு எடுத்து வந்துருங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லாவே இருக்கும். 2,40,000 ரூபா சொல்றாப்ல. அதுல உங்களுக்கு நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துலாம் சொல்லிருக்காப்ல. ஏசிலாம் ஒர்க்கிங்கா, AC, roof AC, AC working முக்கியமா. சீட் கவர்ஸ் ஆஃபீஸ் பாருங்க. பேக்ல பாத்தீங்கன்னா ரெண்டு சீட் ஆப்போசிட் பார்த்து போட்டுருக்காங்க. ரீசெண்டா சென்னையில இருந்து வண்டி சும்மா அசராம ஒரு எட்டு பேரை கூட்டு வந்திருக்காங்க. இவங்க ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க தான் அந்த வண்டியை வச்சிருக்காப்ல. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட்டு 2,40,000 ரூபா. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்தா, இல்ல இருக்கிற கண்டிஷன் அப்படின்னா 2,10,000 ரூபா. அதிலும் அது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேரில் வந்தா குறைச்சி பேசிக்கலாம். 2004 மாடல், அலாய் வீல் எல்லாம் போட்டு, ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர் போட்டு நிப்பாட்டிருக்காங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க.
நம்ம லாஸ்ட்டாக பார்க்குற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா இனோவா. நம்ம வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2005 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட சைடு லுக்கெல்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்கும். சைடில் பாருங்கள், க்ரோம் செட் எல்லாம் கொடுத்து நீட்டாக இருக்குது. பேக் பம்பர் எல்லாம் கொடுத்து வண்டி சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. TN 23 registration. Side லுக்கெல்லாம் நீட்டாக இருக்கும். 2005 மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு ரேட்டுன்னு கோட் பண்ணுறது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3,49,000 கோட் பண்ணுறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவா கார்ஸோட லொக்கேஷன், Contact நம்பர் எல்லாமே நாங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதில் இந்த வீடியோவில் எந்த வண்டி பிடிச்சிருந்தாலுமே நேரில் போங்க, செக் பண்ணுங்கள், செக் பண்ணி பை பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி.